Hi friends, welcome to Viji boutique. நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தமிழில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இன்றைக்கி வந்து வீட்டில் இருந்து டைலரிங் வேலை செய்கிற பெண்களுக்கு வந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் வருது, அதை நம்ம வந்து என்ன நல்லா கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நம்ம வந்து இதில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து முக்கியமான ஒரு 3 டிப்ஸு தான் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களாலையுமே வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படின்றது உங்களுக்கே வந்து கண்கூட பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலில் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு டைலரிங் தொழில் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாக்கா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ண உடனே கமெண்டுக்கு கீழே அந்த ஒரு ஸ்டார் சிம்பிள் மாதிரி ஒன்று வரும். அதை அழுத்துனீங்க அப்படின்னாக்கா வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். நீங்கள் அதை வந்து மறக்காமல் வந்து அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம தேவையான கண்டென்ட்டுக்குள்ளார போயிடலாம். என்னென்னா அந்த 3 விஷயம் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னா, நம்ம வந்து எப்பயுமே வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னும் போது நமக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம நினைப்போம் நேரம் வந்து சுத்தமாக கிடைக்கல போகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசித்து நம்ம ஒரு வேலையை செய்யும்போது தான் அது நமக்கு நேரம் கிடைக்குமா கிடைக்காதான்றது அதுலேருந்து தான் தெரியும். நம்ம ஒரு ட்ரை பண்ணாமையே வந்து நமக்கு சுத்தமாக நேரம் கிடைக்கல, என்னால் வந்து நான் சாதிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு டைமே சுத்தமாக கிடைக்க மாட்டேது, பசங்களெலாம் அமுச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் லன்ச் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிஷினில் உட்காரத்துக்கு சுத்தமாக எனக்கு டைமே கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா என்கிட்டே வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. துணி தைக்கிறவங்களே வந்து இது போல் காரணத்தினாலே எனக்கு வந்து என்னுடைய ப்ளவுஸே நான் தைச்சி போடலான்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு சுத்தமாக டைமே கிடைக்கல. அதை விட வந்து பேக் பெயின் இருக்குது, கழுத்து வலி இருக்குது, குதிகால் வலி இருக்குது, என்னால் மிஷினில் உட்காந்து தைக்க முடியல. ஏன்னா என்கிட்ட வந்து மோட்ரு மிஷின் கிடையாது, கால் மெரிக்கிற மிஷின் தான், அது செட் ஆகலை. அப்போ நான் அதை மீறி தைச்சிட்டேன் அப்படின்னாக்கா நான் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதாக இருக்குது. அப்போ வீட்டில் இருக்கிறவங்க நீ வெளியே கொடுத்து தைச்சிக்கோ, அதுக்கு நீ ஹாஸ்பிட்டலுக்கு ஒன்று நடக்க செலவு பண்ணுறதுக்கு நான் வந்து தையக்கூலியே நான் கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்ட்டு நிறைய கஸ்டமர் நம்மக்கிட்ட வராங்க. இதுக்கெலாம் வந்து மெயின் ரீசன் வந்து என்னென்னா நம்மளுடைய மெயின் ரொம்ப நம்மளோட சோம்பேறித்தனம். நம்மளுடைய சோம்பேறித்தனத்தை ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் முடியும். இப்போது நம்மளுக்கு ஒரு ஒரு சுச்சுவேஷன் வந்துடுச்சு. இந்த சுச்சுவேஷனில் வந்து நம்ம வந்து யாருமே நமக்கு வந்து நம்மளுடைய ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அப்போது ஒரு முடிவு எடுப்பீங்க இல்லையா? அப்போ அந்த முடிவு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்பவும் பயனுள்ள முடிவாக இருக்கும். என்னென்னா நம்ம வந்து ஒரு வேலைக்கு போகணும், அப்போ தான் நமக்கு வந்து ஃபினான்ஷியலாக நம்ம வந்து யாருடைய தயவும் இல்லாமல் நம்ம இருக்க முடியும் அப்படின்றத ஒரு முடிவு எடுப்போம். அப்போது நம்ம முடிவு எடுக்கிறோம் அப்படின்னும் போது, அப்போது நம்மளால் முடியுது அப்படின்னும் போது இப்போ ஏன் முடியாது? நம்ம ஒரு ஏம் வச்சுக்கணும், நம்மளால் முடியும், நாமளுமே வந்து சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கனவு ஒன்று அதை நோக்கி பயணிக்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஃபீல்டில் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போக முடியும். கடின உழைப்பாளி வந்து என்றைக்குமே வந்து தோற்று போனதாக சரித்திரமே கிடையாது. நம்ம வந்து கஷ்டப்பட்டு சம்பாரித்து நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம செய்கிறோமோ அது வந்து நல்ல ஒரு வழிகாட்டியாக தான் இருக்குமே தவிர, இந்த டைலரிங் ஃபீல்டில் தேர்ந்தெடுத்தவங்க யாருமே வந்து கெட்டு போனதாக சரித்திரமே கிடையாது. நல்லா வாழ்ந்தவங்களாக தான் இருப்பாங்க, நல்லா வந்து சம்பாதிச்சவங்களாக தான் இருப்பாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இதை வந்து மெயினாக, அதாவது நம்மளுடைய ஃபினான்ஷியல் நம் சப்போர்ட் யாருன்னு கேட்டால் நம்மளுடைய டைலரிங் மிஷின் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நெஞ்சை நிமித்திக்கிட்டு சொல்கிற மாதிரி இந்த தொழில் வந்து உங்களுக்கு வளர்த்துக்கிட்டு தான் போகும். அதை நீங்கள் எப்படி நீங்கள் வந்து கரெக்டாக கொண்டு போகிறீங்க அப்படின்றது தான் வந்து இதில் வந்து பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கும். இப்போ நம்ம வந்து வீட்டு வேலையை வந்து தாமதமாக செய்கிறதோ அப்படி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் வந்து சாதிக்கவே முடியாது. இது வந்து ஃபஸ்ட்டு டிப்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து காலையில் எழுந்திரிச்சி பசங்களுக்கு வீட்டில் டிஃபன் செஞ்சு கொடுத்து பசங்களுக்கு அனுப்புகிறீங்கன்னும் போது அப்போவே நீங்கள் வந்து லஞ்ச் ஒர்க்குமே வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. வேலையெல்லாம் முடிங்க. அந்த லஞ்ச் ஒர்க் முடிக்கும்போதே நீங்கள் பாத்திரம் துலக்கிறது, வீட்டை பெருக்கிறது, எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா மதியம் லஞ்ச் வேலையும் முடிஞ்சிடும், உங்களுக்கு வீட்டு வேலையுமே முடிஞ்சிடும். இது எல்லாமே ஒரு 10 மணிக்குள்ளாரே எல்லாமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறீங்க? சும்மா தானே இருப்பீங்க, மொபைல் எடுத்து சும்மா நோண்டுவீங்க. இதுக்கு நீங்கள் அழகாக நீங்கள் மிஷினில் உட்காந்து தைச்சோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து அது நமக்கு ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்தால் நம்ம குடும்பத்துக்கு வந்து ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல் தான். நெக்ஸ்ட்டு வந்து செல்ஃபோனை வந்து பார்க்குற நேரத்தை வந்து எந்த நேரத்தில் பார்க்க போகிறோம் அப்படின்றத வந்து டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த நேரத்தில் வந்து ஃபோன் எடுங்க. உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்றதுனால அந்த டைமை வந்து நீங்கள் வீணாக்கக்கூடாது இல்லையா? ஏன்னா நம்மளால் வந்து எது ஒன்றாலும் சம்பாதிச்சிட முடியும், நம்ம எது ஒன்றாலும் திருப்பி பார்த்துட முடியும். ஆனால் நேரத்தை மட்டும் நம்ம இழந்த நேரத்தை திருப்பி கொண்டு வர முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. அதனால் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நேரத்தை வந்து சீக்கிரமாக வந்து டைமை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றத மட்டும் நான் வந்து ரொம்பவும் வந்து யோசிச்சு யோசிச்சு செஞ்சிட்டு இருக்கேன். அது வந்து அது உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். செல்ஃபோன் பார்க்குறதுக்கான நேரத்தை நீங்கள் ஒரு ஈவினிங் டைமில் ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒரு 1 ஹவர் ஆனாலும் வச்சுக்கோங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு யாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் உங்களுடைய தொழிலுக்கும் சம்மந்தம் இல்லாமல் அந்த மாதிரி டைமில் வந்து எடுத்துக்கோங்க. சும்மா வந்து வேலை செஞ்சிட்ருக்கும் போதே வந்து செல்லு நோண்டுறது அப்படின்னாலுமே வேலை வந்து நம்மளால் செய்ய முடியாது இல்லையா? அதையுமே பார்த்துக்கோங்க. நானுமே வந்து இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேனான்னு கேட்டால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேன். ஆனால் செல்ஃபோனை பார்க்காம பண்ணுறேனான்னு கேட்டால் செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு தான் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு வந்து என்னுடைய டைலரிங் மிஷின் ரூமில் வந்து டிவி எதுவுமே கிடையாது. அப்போது நமக்கு வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் இல்லாமல் சுத்தமாக நமக்கு வந்து போர் அடிச்சிடும் இல்லையா? அப்போது வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, மொபைலில் வந்து சாங்ஸ், யூடியூப்பில் சாங்ஸ் போட்டு விட்டுட்டு ப்ளூடூத்து காது போட்டுக்குவேன். அதாவது ஹெட்ஃபோன் அதை வந்து காதில் போட்டுக்கிட்டு நான் மாட்டுன்னு உட்காந்து தச்சுக்கிட்டே நான் மாட்டுன்னு என் வேலையை பார்ப்பேன். எனக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. என்னுடைய வேலை வந்து வேகமாக வந்து போயிட்டே இருக்கும். இது போல் செய்கிறதுக்கு மட்டும்தான் நான் ஃபோன் யூஸ் பண்ணுவேன். பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ரீல்ஸ் பார்க்குறது, இந்த தள்ளி தள்ளி வர்றது, இந்த வேலையெல்லாம் நான் வந்து வச்சுக்கவே மாட்டேன். எனக்கு அது செட் ஆகாது. சாங்ஸ் ஓடும், இல்லை ஏதாவது ஒரு மூவி ஈவி வச்சு விட்ருவேன். பழைய மூவி எதனா வச்சு விட்டுட்டு நல்லா மூவியாக பார்த்து வச்சு விட்டுட்டு நான் மாட்டுன்னு உட்காந்து தைச்சிட்டு இருப்பேன். காதில் மட்டும் கேட்டுக்கிட்டே இருப்பேன், அவ்வளோதான். இது மாதிரி தான் நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். செல்ஃபோன் அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேனே தவிர மற்றபடி நான் வந்து எடுத்துக்கிட்டு நோண்டி செல்லை வச்சு நோண்டிக்கினே இருக்கிற வேலை இந்த மாதிரிலாம் எனக்கு எதுவுமே கிடையாது. அப்படி நான் செல் நோண்டுற நேரம் அப்படி என்ன அப்படின்னு பார்க்க போனாக்கா, காலையிலே எந்திரிச்சு வேலையை பார்க்குறேன் பார்த்தீங்களா, அந்த டைம்லேயே வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணுறது, வீடியோ வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது, ஷார்ட்ஸ் வீடியோ போடுறது, இதெல்லாமே வந்து காலையிலே பண்ணுவேன். இல்லை அப்படின்னா நைட் நேரத்தில் வந்து நமக்கு கொஞ்சம் டைம் இருக்குது அப்படின்னும் போது அந்த டைமில் வந்து வீடியோ எல்லாமே எடிட் பண்ணி வச்சுட்டு இந்த டைமில் வந்து வீடியோ ஷோ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டைம் போட்டு நான் வந்து அப்போவே அப்லோட் பண்ணி விட்டுடுவேன். அப்படி இருக்கும்போது தான் எனக்கு வந்து காலையில் ஏந்தோடனே என்னுடைய ரொட்டீன் ஒர்க்கை நான் பார்க்க முடியும். காலையில் நான் இதுக்கோசம் நான் டைம் தனியாக வந்து ஒதுக்குற மாதிரி இருக்குது அப்படின்றதுனால நான் இப்படி வந்து ஷெடியூல் போட்டு வச்சுக்கிட்டு என்னுடைய வேலையை பார்த்துட்ருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து வீட்டு வேலை செய்கிறதுக்கு லேடிஸ்ன்னு பார்க்க போனால் யாரும் கிடையாது. என் பசங்க செய்வாங்க. ஆனால் என் பசங்களும் இப்போ வந்து பெரிய பையன் வந்து +2 படிக்கிறான், இப்போ சின்னவன் வந்து 10th படிக்கிறான். அதனால் அவங்ககிட்டயுமே என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியல. நானே தான் எல்லா வேலையுமே செய்கிறேன். அப்படி இருக்கும்போது எனக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் எவ்வளோக்கு எவ்வளோ டைமை வந்து நான் வந்து உள்ளே வந்து சுருக்க முடியுமோ அந்தளவுக்கு வந்து நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்படி பார்த்துட்டு இருக்கிறதுனால தான் இந்த வேலையில் வந்து என்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போயிட்டுருக்க முடியுது. மூணாவதாக என்ன அப்படின்னாக்கா, நம்ம வந்து மூணாவது விஷயம் அப்படின்னாக்கா, இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து தைக்க கொடுக்குறாங்க அப்படின்னா இன்றைக்கி கொடுத்துட்டாங்க, அவங்க வந்து ஒரு 2 டேஸில் கேட்குறாங்க அப்படின்னும் போது நம்ம நாளைக்கு டைம் இருக்குது, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து என்றைக்குமே வந்து இருக்காதிங்க. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக வந்து அதை முடிக்கிற மாதிரி பார்க்கணும் இல்லையா? அதனால் துணி வந்தாப்பயே உங்ககிட்ட லைனிங் இருந்ததுன்னா ஓகே. சப்போஸ் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அன்னைக்கு வந்த அன்றைக்கே நீங்கள் போய் லைனிங் வாங்கி வந்து வச்சுடுங்க. நைட்டு வந்து கட்டிங் போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து காலையில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? லைனிங் இல்லைன்னும் போது என்ன யோசிப்பீங்க, சரி நம்ம நாளைக்கு காலைல போயிட்டு லைனிங் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணும். அப்போ நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வெளியில் போய் லைனிங் வாங்கிட்டு வந்து மறுபடியும் கட் பண்ணிவிட்டு மிஷினில் உட்காரதுக்கு அரை நாள் ஆகிடும். அப்போ டைம் வந்து அரை நாள் ஆனதுக்கப்புறம் இதுக்கப்புறம் எப்படி உட்காந்து நம்ம எத்தனை ப்ளவுஸ் தைக்க முடியுன்றத மாதிரி சோம்பேறித்தனம் வர ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும். அதனால் வந்து நமக்கு அன்னைக்கான வருமானம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் சொல்கிறேன், உங்களுக்கு துணி வந்தது அப்படின்னா அது அப்போவே நீங்கள் வந்து லைனிங் முடிஞ்ச வரைக்கும் கஸ்டமர்கிட்ட சொல்லுங்கள், லைனிங் வந்து அவங்களே வாங்கிட்டு வந்து தர மாதிரி. இல்லை அவங்களால வாங்க முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வாங்கி ஸ்டிச் பண்ணிக்கிறீங்க அப்படின்னாக்கா அதை வந்து முன்கூட்டியே நீங்கள் அதை வாங்கி வச்சுக்கோங்க. நைட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நீங்கள் எல்லா ப்ளவுஸுமே நாளைக்கு எது அதெல்லாம் தைக்கணுமோ அதெல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா வீட்டு வேலையை முடிச்சுட்டு நம்ம ஒரு 10 மணிக்கு 10:30க்கு நம்ம மிஷினில் போய் உட்கார்றோம் அப்படின்னா அப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சதை எடுத்து வச்சு நம்ம தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ஒரு அரை நாள்லேயே நம்மளால் வந்து ஒரு 6 ப்ளவுஸ் வந்து கன்ஃபார்மாக நம்மளால் தைக்க முடியும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களாலையுமே வந்து டைலரிங் ஃபீல்டில் சக்ஸஸாக வந்து ஆக முடியும் அப்படின்றத நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை அழுத்தாமல் பார்க்குறீங்க அப்படின்னா அதை அழுத்திட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய வீடியோ வந்து தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு வரும். என்னுடைய சேனலை வந்து நீங்கள் வந்து லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு யாருக்குன்னா வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து எனக்கு இந்த வீடியோவுக்கு முந்தின வீடியோவில் நான் வந்து ஃபோன் நம்பர் வந்து அதில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அதையுமே பார்த்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா என்னுடைய சேனலில் இருக்கிற அந்த வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னாக்கா அதை நீங்கள் கொரியர் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் அது ஒரு 2 டேஸ்லேயே முடித்து உங்களுக்கு நான் திருப்பி கொரியரில் போட்டு விட்டுடுவேன். உங்களுக்கு நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அதே ஃபிட்டிங்கோடய உங்களுக்கு நான் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி தருவேன். கண்டிப்பாக வந்து நீங்களுமே வந்து நல்ல சூப்பர் சூப்பராக ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டாண்ட யாருன்னா தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Bye friends.